இதை செய்யவும் சொல்றீங்க. தங்கச்சி எல்லாரும் இப்பத்தான் இப்படித்தான் இருப்பீங்க போல. எனக்கு வீடியோவும் வேணாம். அப்படிலாம் சொல்லக்கூடாதுனே, அப்படிலாம் சொல்லக்கூடாது. எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். பாப்பா சவுண்டை குறை பாப்பா.
நான் டிவி வந்து படுக்க போலான்னு இருக்கேன்.
அப்பாடி வாடி வாடி வாடி. அங்கே உட்காந்து இடுப்பு வலிக்கிறது, அதனால இப்படி உட்காந்துக்கலான்ற மாதிரி.
ஃபேன் போட்டா எது வலிக்க
ஃபேன் போட்டால் இடுப்பு வலி போகாது, நான் பேசுகிறதான் கேட்காது. என் ஹேண்ட்பேக் வந்து எங்கெங்கெல்லாம் நான் இருக்கேனோ அங்கெல்லாம் என் ஹேண்ட்பேக் என் கூடவே இருக்கும். அப்பா கோமதி அக்கா நான் மட்டும்தான் இருக்கேன் சொல்லியிருக்கா. அவ மட்டும் தான் பொம்பளை பிள்ளை இருக்கா live ல, யாருமே வரமாட்டேங்கிறேன்னு சொல்றா அவ. பாலாண்ணா சாப்பிட்டு என்ன சொல்லியிருக்கா? சரி பூமா சொல்லியிருக்கா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கே பழனி சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? நாகராஜன் அது சன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் பாலாண்ணா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லியிருக்காங்க. அப்படியா? அப்படி சொல்லாதே முத்து தங்கம் அப்படின்னு கோமதி சொல்லியிருக்கா. அப்ப வரமாட்டியா நீ? KS சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. தங்கச்சின்னா அண்ணனுக்கு கேட்காம செய்யணும். சரியா சரிண்ணா. இந்த குணான எங்க போச்சு பாப்பா? இனிமேல் வருகிறேன். சரி கோமதி தங்கப்பிள்ளை, இந்த ஒரு கதவை மட்டும் சாத்துமா. வேந்தன் வரதன், மிக்க நன்றி வரதன் சகோ. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, சரியாக சொன்னீங்க, வேற லெவல். பாலான்றங்க சகோ, அருமை. ஆமா, சன்னுமா வந்துட்டு இப்போதான் ஒரு 2 மந்த்ஸாக தான் அவங்க, 2 மந்த்ஸில் ஒரு 4 மாசமாக தான் அவங்க வர்றதில்லை. சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம், நலமா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வர்றதில்ல. எம் கிறிஸ்தி என்னவோ சொல்லியிருக்கீங்க. செந்தில் சகோ எனக்கு புரியல. சாரி சாந்தி வரதன் ஓகே தெரியல. மக்கா தலைப்பு வைத்த நீங்கள் விளக்கம் கேட்டால் சொல்வதில்லை, நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் மாத்தா தெரியல, நான் நீயே சொல்லு. நான் சாசி வீடியோக்கு கமெண்ட் எழுத போனேன், நீங்க ஏன் அழுகுறீங்க தங்கச்சி? நான் கவலையாக live வருகிறேன், இன்னும் சாப்பிடல. அச்சோ ஆனா அந்த பாட்டை கேட்டோன்னே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆயிருவேன் முருகன் அண்ணன். அதை வந்து அது அந்த பாட்டை கேட்டாலுமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசு வந்து கலங்கிரும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் நான் அது ஒரு பாட்டு, நீங்க சாப்பிடுங்க. இதுக்காக எதுக்கு நீங்க சாப்பிடாம இருக்கீங்க? நீங்க சாப்பிடுங்க சரியா? அந்த பாட்டை நான் கேட்டாலுமே எனக்கு வந்து அதுவா கண்ணுல இருந்து தண்ணி நிற்கும். அது ஏன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டே சித்ராமா, நீங்க சாப்பிட்டீங்களா? பாலாண்ணா சன்னுவா எங்கே அண்ணா? சன்னுவா அல்ல.
தின்னவா தின்னவானா என்ன? ஆமாம், நானும் கோவமா இருக்கேன். கோவமா இருக்கீங்களா? ஏன் ராஜுமா? சரி ராஜாமா, அது ஒரு பாட்டு ராஜாமா. பாப்பா பாலா, நான் சன்னு வந்து சன்னு இது குறை சவுண்டை குறை.
ஆ. என்னம்மா?
சன்னு வந்து சண்முகம் அவர் பேர். ஆமா ஆமா. கேஆர் சகோ தமிழம்மா வணக்கம் அப்படின்னு யாவது முறை சொல்லியிருக்காங்க. கேஆர் சிம் அவங்க வந்து சன்னுன்னு நம்ம எவ்வளோ நாள் தெரியாமல் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தோம். சண்முகம் சொல்லிட்டு தெரியாமலே நம்ம பேசிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம பாலானை வந்து கண்டுபிடிச்சிருச்சு மிரட்டி. கேஆர் சகோ தமிழம்மா வணக்கம் அப்படின்னு யாது முறை யாரும் கேள்வி சொல்லியிருக்காங்க. குட் நைட் மா, குட் நைட் சகோ. ஹாய் அக்கா, வாங்க சரவணன் சகோ வணக்கம். சுகமா? நல்லா இருக்கேன் செந்திலம்மா, நல்லா இருக்கேன் சித்ராம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அக்கா வையம்பட்டியிலேருந்து என் தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ணியிருக்கீங்களா? வையம்பட்டிலேருந்து பண்ணியிருக்கீங்களா? கோமதினு ஒருத்தி வரா பார்த்தீங்களா? கோமதி வந்து வையம்பட்டி தான். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணா கோமதி கிட்ட கேளுங்க. கோமதி இருக்கா இல்லையா, அவள் வையம்பட்டி தான். அவள் என்னோட தங்கச்சி தான். கவி ஹாய் சகோ வாங்க வணக்கம். வணக்கம். பி பி ஒய்னா என்ன தெரியலையே. வணக்கம் தோழி, வாருங்க தோழரே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தோழி, உங்க நேரலைக்கு நான் புதிது, என்னை உங்க தோழனா ஏத்துக்கிறீங்களா? அடி ஆத்தே வாருங்கள். பாசமலர் குடும்பம் தங்களை அன்போடு அழைக்கிறது. வாருங்கள் வணக்கம். தங்களது பெயரை சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க அக்கா? நலமா? நல்லா இருக்கேன் சரவணன் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? முகமது பரக் சகோ வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லிருக்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பழனி சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆச்சி பூமா பரோட்டா கோவை போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு பாப்பா. சிக்கன் ரைஸ் கேட்டால் வாங்கிட்டு அதான் நானும் சாப்பிட்டு வந்துட்டேன் சொல்லியிருக்காங்க. அருமை அருமை. நான் அப்படியே மதனிக்கும் வாங்கிட்டு தம்பிக்கும் வாங்கிட்டு வந்தா வேலை முடிஞ்சிச்சு, வீட்டில் சமைக்க வேண்டியது கிடையாது.